நாங்கள் வந்து ரீசெண்டாக இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வீட்டுக்கு, பெரிய அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அக்கா நான் அவங்க வந்தாங்கன்ட்டு அடுப்பில் பிரியாணி ஆகிட்டு இருக்குது. வீட்டில் கூட chicken gravy, chicken chilli chicken, முட்டை, ஆனியன் ரைத்தா இதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மீனும் கல்லில் போடணும். நான் உங்களுக்கு அதை ஒரு வீடியோவை எடுத்து அனுப்புகிறேன். இங்கே பாருங்கள், அக்கா மாமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா வருது இவளுக்கு கோவம். குடுத எந்த குடுறி. ஏ போய் அவளை பாருங்க, அழுறா பாரு பாப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அக்கா அவங்க வீட்டோட ஹாலு. இது வந்து கிச்சனு. இங்கே பாருங்க, சில்லி பிரியாணி போடுறதுக்கு சில்லி, சிக்கன் கிரேவி. ஐ, மாட்டிக்கிச்சு, வரல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கிரேவி பண்ணிட்டாங்க. முட்டை வெந்துட்டு இருக்கு. வாங்க காட்டுறேன். அக்கா அவங்கள பெட்ரூமு. இங்கே இந்த பக்கம் ஹாலில் டிவி. இது வந்து அக்காவோட பூஜை ரூமு. லைட் எங்கே வச்சுருக்கான்னு தெரியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஜை ரூம் இது. இது ஒரு பெட்ரூமு பாருங்க. இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு. இது வந்து டோரு. வீட்டுக்கு இன்னும் ஃபிட் பண்ணல, டோர் அப்படியே தான் வச்சுருக்கா அக்கா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அக்கா அவங்க வீடு. நாங்கள் இப்போ அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோங்க. அது அவங்க வந்து அக்கா பசங்க, இவங்க வந்து எங்கள் அக்கா பசங்க, அது வந்து எங்கள் பாப்பா. அவங்களுக்கு நான் சொல்கிறது ரொம்ப வெக்க வெக்கமாக வருதாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்படியே பாருங்கள், ஒருத்தன் கம்பளியெல்லாம் போத்திக்கிட்டு அவன் ஒரு பக்கம் பாருங்கள் மூஞ்ச மூடிக்கிட்டான். இவங்க பண்ணுற அலப்பறையே பெரிய அலப்பறை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.